இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
சென்னை கொடுங்கையூரில் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தீக்குடத்தில் இறங்கி தீமிதித்து சிவசக்தி அம்மனை பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். சென்னை கொடுங்கையூரில் சந்திரசேகர் நகர் மணலி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு சிவசக்தி ஆலயமானது மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாகும். சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு அம்சமாகும். அந்த வகையில் இந்த ஆலயத்தின் வருடாந்திர நாற்பத்தோராம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி தீமிதி திருவிழா இந்த ஆண்டு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஒரு வார காலத்தில் இந்த திருக்கோவிலில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இந்த திருக்கோவிலின் முக்கிய நிகழ்வான சித்ரா பௌர்ணமி தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவில் முன்னதாக சிவசக்தி மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு நகரின் முக்கிய வீதிகளில் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் சிவசக்தி கடவுள் ஊர்வலமாக உலா வந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்த கொடிகள் சிவசக்தி கடவுளுக்கு தீபாராதனை காண்பித்து பல்வேறு சிறப்பு வழிபாடுகளை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் என சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காப்பு கட்டி விரதம் இருந்து ஆலய வளாகத்தின் முன்பு மூட்டப்பட்டிருந்த தீக்குடத்தில் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். மேலும் வேல் அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் தீக்குடத்தில் இறங்கி அர்த்தநாரீஸ்வரர் சிவசக்தி அம்மனை பக்தியுடன் வழிபட்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் சார்பில் அருள்மிகு சிவசக்தி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு தீக்குடத்தில் இறங்கி வழிபட்ட அந்த பகுதியைச் சேர்ந்த பக்த பெருமக்களுக்கு ஆலயத்தின் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த சித்ரா பௌர்ணமி தீமிதி திருவிழாவில் அந்த பகுதி மட்டுமின்றி அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வருகை தந்து அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்த திருவிழாவிற்கான ஏற்பாட்டினை அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி அம்மன் ஆலயத்தின் பரம்பரை ஆலய தர்மகஸ்தா திரு Lakshmidasan ஜெயபால் மற்றும் ஆலய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.